வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John deere 5045D டிராக்டரும் ஆம்பால் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல், 45 HP வரும், 1246 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே முக்கா டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 49 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல் ஆம்பால் பேலருங்க. பேலரில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரும் பேலரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கனூர்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் பேலருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 7,20,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம், மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது John deere 5045D டிராக்டரும் பேலரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.